ஒரு கிளைக்கழக செயலாளராக என்னுடைய பணியை துவக்கி படிப்படியாக உயர்ந்து உழைத்து கட்சிக்கு பொதுச் செயலாளராகினேன், நாட்டிற்கு முதலமைச்சராகினேன். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசியல் பள்ளியில படித்த மாணவன் நான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வரும், அதை எவராலும் தடுக்க முடியாது.
ஓ மண்ணின் மைந்தர்களே, சொந்த மண்ணை மீட்போம், என்னோடு வாங்க, ஆயுதம் தேவையில்லை, சில ஆயிரம் பேர்கள் கை கொடுங்க. வாழ்வது ஒரு முறைதான், உயிர் போவதும் போவதும் ஒரு முறைதானே. தலைமுறை வாழ்வதற்கு சில தலைகளை பலியிட தயங்காதே. விதிகளும் பொடிபட வேதனை உடைபட விடுதலை கொடுத்து விடு. விடிவதில் விடிவதில் தாமதமானால் வானத்தை கிழித்து விடு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க எந்த கொம்பனாலும் முடியாது.